بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமிய மார்க்கத்தில் எத்தனையோ பல கட்டளைகள் வாயிலாக நம்மை சீர்படுத்துகிறான், நம்மை மிக செம்மையாக ஒழுங்குற அமைக்கிறான். அப்படி இறைவனால் இடப்பட்ட கட்டளைகளில் மிக முக்கியமான ஒரு கட்டளைதான் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கு நாம் பணிவிடைகள் செய்வதன் மூலமாக அவர்களை நாம் கவனித்துக் கொண்டு இறைவனுடைய திருப்தியை, இறைவனுடைய அளப்பரிய கருணையை பெற வேண்டும் என்கிற ஒரு முயற்சியில் நாம் ஈடுபட வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறான். திருக்குரானில் சூரா பனி இஸ்ராயில் என்ற பதினேழாவது அத்தியாயம் அல்லாஹ் சொல்கிறான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா ஈயாஹு வபில் வாலிதைனி இஹ்சானன் இம்மா யபுலுகுன்ன இம்மா யபுலுகன்ன இந்தக்கல் கிபர் அஹதுஹுமா உ கிலாஹுமா ஃபலா தகுல் லஹுமா உஃப் வலா தன்ஹு வலா தன்ஹருஹுமா ஃபகுல் லஹுமா கௌலன் ஃபகுல் லஹுமா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அல்லாஹுவை தவிர வேறு இறைவனை வணங்கக்கூடாது என்று அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறான். அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நல் உபகரணம் செய்யும்படியும் அல்லாஹ் கட்டளையிடுகிறான். அவர்களில் ஒருவரோ அல்லது இருவரோ முதுமையை அடைந்த நிலையில் அவர்களோடு இருந்தால், அவர்களோடு வாழ்ந்தால் அவர்களை கண்ணியப்படுத்தும்படியும் அவர்களை பார்த்து சீ என்கிற வார்த்தையை கூட சொல்லிவிடக்கூடாது என்றும் அவர்களை விரட்டிவிடக்கூடாது என்றும் வக்குல் அல்லாஹ் சொல்கிறான், ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. இறைவா, எனது பெற்றோர்கள் என்னை கவனித்ததை போன்று அவர்களை நீ பராமரிப்பாயாக என்கிற பிரார்த்தனையையும் சேர்த்து செய்யும்படி அல்லாஹ் குரானிலே கட்டளையிடக்கூடிய வாக்கியத்தை பார்க்க முடிகிறது. இதிலே நீங்கள் கவனிக்கலாம், இஸ்லாத்தினுடைய மிக அடிப்படை கொள்கையான அல்லாஹுவை மட்டும் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்க கூடாது என்கிற வார்த்தையை சொன்ன அடுத்த மாத்திரமே அல்லாஹ் சொல்லுகிறான், இம்மா எபுலு கண்ண ஐந்தக்கல் கிபர் அஹதுஹுமா உ கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃப். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் நல்வு நல்லுபகரணம் செய்யுங்கள், அவர்களை பார்த்து சீ என்கிற வார்த்தையை கூட நீங்கள் சொல்லி விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
இந்த இடத்தில் இறைவன் சொல்லுகிற அந்த படித்தரத்திலிருந்து நாம் எதை புரிந்து கொள்ளலாம் என்றால், இறைவன் அதிகம் அதிகமாக எதிர்பார்ப்பதே நன்றி உணர்வோடு வாழ்வதைத்தான். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது என்பது இணை வைக்காமல் அவனை வணங்குவதும், அதற்கு அடுத்த நன்றி விசுவாசத்தோடு நடக்கிற காரியம் என்பது பெற்றோர்களுக்கான நல்ல உபகரணங்கள். நம்மால் இயன்ற அளவு நமது பொருளாதாரங்களை தந்து அவர்களை பரிவோடும் பாசத்தோடும் அவர்களுடைய மரணிக்கின்ற நேரம் வரை அவர்களை கவனித்துக் கொள்வதென்பது ஒரு ஈமான் கொண்ட ஒவ்வொரு ஆண் மீதும் பெண் மீதும் கட்டாய கடமை என்பதை இந்த செய்தி நமக்கு உணர்த்துகிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், ரகீம அன்ஃபுன் சும்மா ரகீம அன்ஃபுன் சும்மா ரபி ரகீம அன்ஃபுன். சிலருடைய மூக்கு மண்ணை கவட்டும், நாசமா போகட்டும் நாங்க ரசூலுல்லாஹ். சிலர் நாசமாக போகட்டும், சிலர் நாசமாக போகட்டும் நாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே அவங்க யாரு? நீங்கள் நாசமா போகணும்னு சொல்ற அளவுக்கு அவங்க எத்தகைய மக்கள், யார் அவங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள், யாருக்கு வயதான தாய் தந்தையர்கள் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்வதன் மூலம் சொர்க்கத்தை பெற்றுக் கொள்ளவில்லையோ அவர்கள் நாசத்தை அடையட்டும். அல்லாஹ் சொர்க்கத்தை அடைவதற்கு மிக பிரதானமான ஒரு அமலாக இந்த அமலை தேர்வு செய்திருக்கிறான் என்பதை பார்க்க முடிகிறது. ஒரு முறை அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட வந்து ஒரு முஸ்லிமான மனிதர் வந்து கேட்கிறார், ரசூலுல்லாஹ் மௌத்துக்கு அப்புறம் நடக்கிற ஒரு சம்பவம் இது, ஹதீஸ் இல்ல, ரசூலுல்லாஹ் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் ஹதீஸ். ஆனால் சஹாபாக்கள் எப்படி புரிஞ்சு வச்சிருக்காங்கிறதுக்கான ஒரு உதாரணம் இது. அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட ஒரு முஸ்லிமான மனிதர் வந்து கேட்கிறார், நான் ஒரு பெண்ணை விரும்பினேன், திருமணம் செய்வதற்கு நான் ஆரம்ப ஆசைப்பட்டேன். அந்த பெண் வந்து என்ன விரும்பலைன்ன உடனே நான் என்ன பண்ணிட்டேன், கடுமையான முறையில கோபம் அடைந்தேன், ஆத்திரம் அடைந்தேன், கோபத்தை அந்த பெண்ணை கொலவும் செஞ்சுட்டேன். எனக்கு ஏதாவது பரிகாரம் இருக்குதா அப்படின்னு அவர் கேட்கிறார். அப்ப அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அடுத்த கேள்வி கேட்கிறாங்க, உனக்கு உம்மா வாப்பா உயிரோடு இருக்காங்களான்னு கேட்டாங்க. அவர் இல்லைன்ட்டார். அதுக்கப்புறம் அந்த பேச்சு அப்படி முடிஞ்சிருச்சு, அவரும் போயிட்டார். பிறகு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட அவருடைய தோழர்கள் கேட்கிறாங்க, நீங்க சம்பந்தம் இல்லாம அவருடைய தாய் தந்தை கேட்டீங்க, அவர் கொலை பண்ணன்னார். கொலைக்கு ஏதாவது மன்னிப்பு இருக்குதா, பரிகாரம் இருக்குதா, அல்லது தண்டனை இருக்குதா? அதை நீங்க சொல்லாம தாய் தந்தை இருக்கிறாங்க நீங்க ஏன் விசாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், தாய் தந்தைக்கு பணிவிடை செய்வது என்பது எல்லா விதமான பாவங்களுக்குமான பரிகாரமாக அமையும். இது ரசூலுல்லாஹ் சொன்னதா அவர் சொல்லல. ஆனா அவர் எப்படி பயன்படுத்துகிறார் என்றால், எங்களுக்கு இப்ப இப்படியான ஒரு கருத்தை தான் மார்க்கம் விதைப்பதை நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்கிறார். தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்வது என்பது எல்லா விதமான பெரும்பாவங்களுக்குமான ஒரு பரிகாரமாக கூட அது அமையலாம் என்று சஹாபாக்கள் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இதுல நம்ம ஒரு கருத்து வேறுபாடு கொள்வது என்னவென்றால், மனித உரிமைகள் விஷயத்துல இதில் தலையிட முடியாது.
ஒரு உயிரை கொலை செய்வதும் பிறர் விஷயத்தில் அவருடைய உரிமைகள் விஷயத்தை தலையிடுவது என்பது நபி அவர்கள் சொல்கிறார்கள் காபத்துல்லாவை இடித்ததற்கு சமம்ங்கிறாங்க. அதனுடைய புனிதம் பாழ்படுத்தப்பட்டதுக்கு சமம் நாங்க. ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், தாய் தந்தையர்களுக்கு பணிவிடை செய்வதை அவர்கள் எவ்வளவு மேன்மையான நன்மையாக புரிந்து வைத்திருந்தார்கள் என்பதற்கு இதை நாம் ஒரு சான்றாக சொல்லுகிறோம். இப்ப இன்னைக்குள்ள சமுதாய மக்கள் நாம நம்முடைய தாய் தந்தையர்கள் விஷயத்தில் அதிகமான கவனம் எடுத்து அவர்களுக்கு நாம் பணிவிடை செய்வதென்பது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நம்முடைய நன்மைகளை அதிகரித்துக் கொள்வதற்கும் நாம் சொர்க்கம் செல்வதற்கும் மிக போதுமான ஒரு அமலாக அமையும் என்பதை புரிந்து கொண்டு அதிலே நாம் கவனம் செலுத்தியவர்களாக வாழ்ந்து மரணிப்போம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அதற்குரிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.